Chariots of Fire 1981ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு படம் தான் Chariots of Fire. இந்த படம் ஆஸ்கார் விருதை பெற்ற ஒரு படம். இந்த படத்துல முக்கியமாக ரெண்டு அத்லீட்ஸை பத்தி, அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி கூறப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு Eric Liddell and Harold Abraham. இந்த படத்துல வருகிற எரிக் லிடிலை பத்தி தான் நம்ம இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். Eric Liddell ஒரு ஓட்டப்பந்தய வீரர். 1902ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி ஸ்காட்லாந்துல பிறந்தார். ஏசாயா 58ஆம் அதிகாரம் வசனங்கள் 13, 14 படி ஓய்வு நாளை ஆசரிப்பதில் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்த ஒரு மனிதன் தான் Eric Liddell. இந்த காரியத்தை நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு. 1924ஆம் வருடம் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் பங்கு பெற வேண்டும்னு சொல்லி Eric Liddell மிகவும் ஆசைப்படுகிறார். அவர் ஒரு எக்ஸ்பர்ட்டா இருந்த 100 மீட்டர் ரேஸ்ல கலந்து கொள்ள அவர் விரும்பினார். ஆனா அந்த ரேஸோடைய தேர்வு போட்டி ஒரு சண்டே அன்னைக்கு நடந்திருந்தது. எரிக் லிட்டிலுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. அவர் உலகத்தின் புகழ்ச்சியை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது தான் சிறந்ததுன்னு சொல்லி எண்ணி அந்த 100 மீட்டருக்கான தேர்வு போட்டியில அவர் அன்னைக்கு கலந்துக்கல. ஆனா அதே தினத்துல ஒரு திருச்சபையில அவர் பிரசங்கித்தாரு. சோ இதன் மூலியமா ஓய்வு நாள அவர் கனம் செய்தாரு. கர்த்தரை அவர் கனம் செய்தாரு. கர்த்தருடைய பிள்ளையாய் வாழுகிறேன்னு சொல்லி இந்த உலகத்துக்கு காட்டினாரு. மாறாக 3 நாளைக்கு பிறகு நடந்த 400 மீட்டர் ரேஸ்ல அதற்கான தேர்வு போட்டியில அவருடைய பெயரை அவர் பதிவு செய்கிறாரு. அவருக்கு 400 மீட்டர் ரேஸ் ஓடி பழக்கம் கிடையாது. ஆனாலும் கர்த்தர் மீது பாரத்தை போட்டு அவர் அந்த ரேஸ்ல கலந்துக்கிறாரு. கர்த்தருடைய கிருபையால அந்த தேர்வு போட்டியிலையும் அவர் வெற்றி பெறுகிறாரு. இது மட்டும் இல்லாம கடைசி இறுதி போட்டியில அவர் அந்த 400 மீட்டர் ரேஸை ஓடி தங்க பதக்கத்தையும் வெல்லுறாரு. 47.6 நொடிகள்ல அந்த ரேஸை கம்ப்ளீட் பண்ணி ஒரு உலக சாதனையையும் படைக்கிறாரு. என்ன கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்ற வார்த்தை எரிக் லிட்டிலோட வாழ்க்கையில நிறைவேறினதை நம்ம காணலாம். தேவனுடைய ஓட்டப்பந்தய வீரனான Eric Liddell 1925 முதல் 1943 வரை வட சீனா பகுதியில மிஷனரியாக பணியாற்றினார். வட சீனாவில இருந்த டியான்ஜின் என்ற பகுதியில அவருடைய ஊழியத்தை தொடர்ந்தார். அதை தொடர்ந்து சைனா சிவில் வார்ல பாதிக்கப்பட்டு அதிக பாதிப்பை சந்தித்த கியாங்சாங் என்ற ஏரியாவிலையும் Eric Liddell தன்னுடைய ஊழியத்தை மேற்கொண்டார். 1943 Eric Liddell மற்றும் மற்ற மிஷனரிகள் ஜப்பான் வெயின்ஷெங் கேம்ப்ல அரெஸ்ட் பண்ணி வைக்கப்படுகிறாங்க.
அந்த கேம்ப்ல கூட எரிக் லிட்டில் அங்கிருந்த சிறுவர்களுக்கு அறிவியலையும் விளையாட்டு சம்பந்தமான காரியங்களையும் கற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்லாம அங்கிருந்த மக்களுக்கு வேத பாடங்களையும் எரிக் லிட்டில் சொல்லிக் கொடுக்கிறாரு. எரிக் லிட்டிலின் மூளை பகுதியில் உண்டான ஒரு கட்டி அவருக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தியது, அதிக வலியையும் ஏற்படுத்தியது. அந்த வலியை கூட பொருட்படுத்தாம அந்த கேம்ப்ல எரிக் லிட்டில் அநேகருக்கு இயேசுவை குறித்து சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த கட்டியின் காரணமாகவே 1945ஆம் வருடத்துல எரிக் லிட்டில் மோட்சராஜ்யம் சென்றடைந்தார். அவருடைய தாதிமாரிடம் அவர் கூறிய கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய். இந்த சவால் நிறைந்த எரிக் லிட்டிலை போல உங்கள் வாழ்க்கையும் தேவனுக்கென்று அர்ப்பணிக்க நீங்கள் தயாரா?
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.